Hi viewers, welcome to நம்ம சேனல். கொய்யா மரத்தில் இருக்கக்கூடிய பூ, காய், கனின்னு எல்லாத்தினுடைய பயன்களும் நமக்கு தெரியும். ஆனால் கொய்யா பழத்தினுடைய இலையில் நிறைஞ்சிருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் தான் செரிமான பிரச்சனையில் இருந்து இல்லறம் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் க்யூர் பண்ணக்கூடியதாக இருக்குது. அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணுறதால நம்ம சேனலில் போடக்கூடிய லேட்டஸ்டான வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துடும். நம்ம எல்லாருக்கும் கொய்யாக்காய் ரொம்பவே பிடிக்கும். நாம் நம்மளுடைய ஒவ்வொரு ஸ்கூல் டேஸ்லையும் இதை வெட்டி அது கூட சேர்ந்து உப்பு மற்றும் காரத்துடன் தொட்டு சாப்பிடாதவங்க நைன்டிஸ் கிட்ஸ் யாருமே இருக்க மாட்டோம். பிடிக்காது என்று சொல்லவும் முடியாது. இது சுவையில் மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்திலையும் சிறந்து விளங்குது. வீட்டுக்கு ஒரு கொய்யா மரம் வளர்த்தாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாமே நாம் ஈஸியான முறையில் ஓட்டி ஓ பிரச்சனைகளை எல்லாமே நாம் ஈஸியான முறையில் ஓட விட்டுடலாம். கொய்யா இலையில் anti oxidant, anti bacterial, anti allergy properties, கரோட்டினைடுகள், பாலிஃபினைல்கள், ஃப்ளோனைடுகள் மாதிரியான கெமிக்கலும் இருக்குது. கொய்யா இலை ஒரு சிறந்த வலி நிவாரணியாகவும் செயல்படுது. செரிமான ப்ராப்ளம், வயிற்றுப்போக்கு, கெட்ட கொலஸ்ட்ரால் இதுக்கெல்லாம் இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக கொய்யா இலையில செஞ்ச கொய்யா இலையை பயன்படுத்தினா எந்த ஒரு சைடு எஃபெக்டும் வராமல் ஃபாஸ்டான முறையில் உங்களுக்கு க்யூர் ஆயிரும். கொய்யா இலையில செஞ்ச டீயை நீங்கள் மூணு மாதம் குடிச்சிட்டு வந்தால் உங்களுடைய கெட்ட கொலஸ்ட்ரால், ட்ரைக்ளிசரைடு கொழுப்புகள், கெட்ட கொலஸ்ட்ரால் குறைஞ்சி இதய நோய் வராமல் தடுக்கிறதா ஆராய்ச்சியில் சொல்கிறாங்க. இந்த டீ கல்லீரலுக்கான ஒரு சிறந்த டானிக்காக இருந்து கல்லீரலில் கொழுப்பு படிகிறதை தடுக்குது. கொய்யா இலை நாம் சாப்பிடும் உணவில் உள்ள ஸ்டார்ச் சர்க்கரையாக மாறுறதை தடுக்குது. மேலும் உணவு கல்லீரலில் இருக்கும்போதே கார்போஹைட்ரேட்டை உடைத்து உடம்புக்கு தேவையான சேர்மங்களாக மாற்றிடுது. இப்படி சேஞ்ச் ஆகிறதுனால தேவையில்லாமல் கலோரியின் அளவு கூடுறதும் கிடையாது. நம்மளுடைய பாடியின் எடையும் அதிகரிக்கிறது இல்லை. கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை விரும்பி சாப்பிட்றவங்க தினமும் ரெண்டு டைம் கொய்யா இலை டீ குடிச்சிட்டு வந்தால் இரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவு கண்ட்ரோல் ஆகும். இந்த டீ கார்போஹைட்ரேட் ஏற்படுத்தும் தாக்கத்தை குறைச்சி கொலஸ்ட்ராலை எரித்து உடல் எடையை குறைக்க உதவுது. வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்பட்டவங்க முப்பது கிராம் அளவுக்கு கொய்யா இலையை எடுத்து அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி மாவும் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் குடிச்சிட்டு வந்தால் வயிற்றுப்போக்கு குறைஞ்சி நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்குது. இதுவே டிஸ்டென்ட்ரி இதுவே டிஸ்டென்ட்ரி இருக்கிறவங்க கொய்யா மரத்தினுடைய வேர் மற்றும் இலை ரெண்டையும் சமமான அளவில் எடுத்து அது கூட தண்ணி சேர்த்து பதினஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடணும். அப்புறமா இதை இறக்கி குடிக்கக்கூடிய பதத்தில் இருக்கும்போது குடித்தா டிஸ்டென்ட்ரி உருவாவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய நொதிகளை சரி செஞ்சு செரிமான பிரச்சனைகளையும் அதனால் உண்டாகக்கூடிய டிசென்ட்ரி ப்ரா டிசென்ட்ரி ப்ராப்ளத்தையும் க்யூர் பண்ணும். ஜப்பானில் இருக்கக்கூடிய Yakult control institution institution Yakult control institution ஆராய்ச்சியில் கொய்யா இலைகளால் தயாரிக்கப்படும் டீ ஆல்ஃபா குளுக்கோசைடேஸ் என்சைம் செயல்பாட்டை குறைக்கிறது மூலமாக சர்க்கரை நோயாளி சர்க்கரை நோயாளிகளுடைய இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கண்ட்ரோல்குள்ளே கொண்டு வருது. உடம்பு சுக்ரோஸ், மால்டோஸ் மாதிரியான இரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கூட்டும் பொருட்கள் உறிஞ்சப்படுறதை தடுக்குது. ஸோ இந்த அற்புதமான கொய்யா இலைய ஸோ இந்த அற்புதமான கொய்யா இலையால் செஞ்ச டீயை இருந்து பன்னெண்டு வாரம் குடிச்சிட்டு வந்தால் இரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை சரியான அளவில் மெயின்டைன் செய்ய முடியும். வயிற்றுல வளரக்கூடிய பாக்டீரியாக்களை செரிமான நொதிகளை உற் வயிற்றுல வளரக்கூடிய பாக்டீரியாக்களை செரிமான நொதிகளை உற்பத்தி செய்கிறது மூலமாக தடுக்குது. இதனால் நச்சு விளைவிக்கக்கூடிய குடல் பாக்டீரியாக்கள் கொல்லப்பட்டுருது. செரிமான நொதிகளின் உற்பத்தியை தூண்டி செரிமானத்தை மேம்படுத்தும். சம்டைம் நாம் சாப்பிடும் சாப்பாடு ஃபுட் பாய்சனாக மாறிடுது. அப்போ அதுக்கான அறிகுறிகளாக குமட்டல், வாந்தி மாதிரியான ப்ராப்ளம் ஏற்பட்டால் கொய்யா இலை டீ போட்டு குடியுங்க, உங்களுக்கு சரியாயிரும். இந்த காலத்தில் கொசுவால் டெங்கு காய்ச்சல் பரவுவதற்கான சான்ஸ் ரொம்பவே அதிகம். இதில் இருந்து உங்களை நீங்களே தற்பாதுகாத்து கொள்ள இந்த டீ பயன்படுது. இதை நாம் குடிக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கிற இரத்த செல்களினுடைய எண்ணிக்கையை குறைய விடாமல் பாதுகாத்து கொடுது பாதுகாத்து கொள்ளும். டெங்கு ஃபீவருக்கு ஆறில் இருந்து பத்து கொய்யா இலையை நல்லா கழுவி அது கூட ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு ஒரு நாளைக்கு மூணு வேளை குடிச்சிட்டு வந்தால் படிப்படியாக குறைஞ்சிருது. சிலர் பார்க்குறதுக்கு அவ்வளவு அழகாக தேவதை மாதிரி இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க மூஞ்சில் திடீர்னு பரு இல்லைன்னா கரும்புள்ளி இருந்தால் முகத்தினுடைய அழகு கெட்டே போயிடும். இதை போக்கி முன்பு இருந்த நிலைமைக்கு வர காசு கொடுத்து நீங்கள் விலை உயர்ந்த க்ரீமெல்லாம் வாங்கி யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கு பதிலாக இருபது கொய்யா இலையை மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்டாக்கி அதை ஃபேஸ் பேக் போட்டு நல்லா மசாஜ் பண்ணணும். இப்படி ஒரு வாரத்தில் மூணு நாள் செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தால் முகப்பரு மற்றும் ஆயில்களினால் உண்டாகக்கூடிய எல்லாம் நீங்கிறது. இதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய ஆன்டிசெப்டிக் தன்மை தான். நமது சருமத்தின் தன்மை சரும செல்கள் இறக்கும்போது வயதாக ஆரம்பிச்சு விடும். இதுக்கு கொய்யா இலைகளை யூஸ் பண்ணுறதுனால அதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி அலர்ஜி ப்ராப்பர்ட்டிஸ் சருமத்தில் இருக்கக்கூடிய செல்கள் இறக்கிறத தடுத்து அதுக்கு புத்துணர்ச்சி அளிக்குது. நம்ம சருமத்தினுடைய உண்மையும் வடிவமும் மாறாமல் அப்படியே இளமையாகவும் தொய்வடையாத சருமத்துடனும் இருக்கலாம். இப்போ இருக்கிற காலத்தில் நிறைய பேர் சந்திக்கக்கூடிய ப்ராப்ளமாக முடியும் இளநிறையும் அமைஞ்சிருக்குது. கொய்யா இலையில கூந்தல் வளர்ச்சிக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இருக்குது. இருபதுல இருந்து முப்பது கொய்யா இலைய தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறமா இந்த நீரை மட்டும் வடிகட்டி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலை எடுத்து முடியினுடைய முடியினுடைய ஸ்கால்ஃபில் படுற மாதிரி அப்ளை பண்ணிட்டு அப்புறமா தலையை அலசணும். இப்படி செய்கிறதுனால முடியினுடைய வேர்க்கால்கள் அடர்த்தியாகவும் ஸ்ட்ராங்காகவும் முடி மென்மையாகவும் கருமையாகவும் வளரும். நிறைய ஆண்கள் சந்திக்கும் ப்ராப்ளமாக இந்த விந்தணு குறைபாடு அமைஞ்சிருக்குது. நிறைய ஆண்களுக்கு போதுமான அளவில் இவை இல்லாமல் இருக்கிறதுனால கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு குறைவு. ஸோ நீங்களும் இதில் ஒருவராக இருந்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நைட்டு படுக்கையில் உங்கள் துணைவியுடன் ஈடுபடுவதற்கு முன்பாக கொய்யா இலையில செஞ்ச டீயை கஷாயமாக செஞ்சு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய இல்லறம் மேம்படும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்த இந்த வீடியோ உங்கள் ஒவ்வொருவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.